அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை இறக்குவதற்காக இப்போது தமிழ் சிவில் சமூக அமைப்புகளும் பொது அமைப்புகளும் இப்போது களமிறங்கி இருக்கின்றது. இந்த விடயம் பல கட்சிகளுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்க போகின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, கட்சிகள் எல்லாம் இப்போது இந்த பொது வேட்பாளர் விடயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருகின்றார்கள். எல்லோருக்குமே தெரியும். அதுவும் தமிழர்கள் தரப்பிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குவது சார்ந்து தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற பல கட்சிகள் விலகி வருகின்றது. இதிலே இந்த தமிழரசு கட்சியானது இரண்டு நிலையில் இருக்கின்றது, இரண்டாக உடைந்து இரண்டு நிலையிலே இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே கூட இப்போது சிறிய ஒரு கருத்து வேறுபாடு, அதாவது அதை இறக்கலாமா, அதாவது பொது வேட்பாளரை இறக்கலாமா வேண்டாமா என்ற நிலைப்பாட்டிலே சித்தார்த்தன் அவர்களுடைய கருத்து கூட இருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது அமைப்புகள் இதை இப்போது கையிலே எடுத்திருக்கின்றது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பல நாட்களாகவே இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் சிங்கள ஆட்சியாளர்களை நம்பி பிரயோசனமே இல்லை. காரணம், அன்று தொட்டு இன்று வரையிலே சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வாக்குகளை அள்ளி அள்ளி கொடுத்த போதிலும் எந்தவித பிரயோசனமும் இல்லாமல் இருக்கின்றது. காரணம், அவர்கள் செய்வதாக சொல்லிவிட்டு வந்து அதை செய்ய முடியாது, அவர்கள் கடந்து சென்று விடுகின்றார்கள். அப்போதும் தமிழர்கள் ஏமாளிகளாகவே இருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இம்முறையேனும் தமிழர்கள் இதிலே ஒரு காத்திரமான முடிவை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பாக பலர் இந்த விடயம், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்தும், அதாவது இலங்கையிலிருந்து தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்று வெவ்வேறு நாடுகள், கனடா, அதே போன்று நோர்வே, அதே போன்று பிரான்ஸ், ஜெர்மன், அதே போன்று இங்கிலாந்து போன்று பல நாடுகளிலே இந்த மேற்குலக நாடுகளிலே வசித்து வருகின்றார்கள். அவர்களுடைய ஒரு பல நாள் ஏக்கமாக இருந்த ஒரு விடயம், அவர்கள் குறிப்பிட்ட விடயம், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அவர்கள் முன்னிலைப்படுத்தி வந்தார்கள், அல்லது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற இந்த 9ஆம் அல்லது 10ஆம் மாதம் அளவில் இடம்பெறலாம் என்று குறிப்பிடப்படுகின்ற போது, இந்த காலகட்டத்திற்குள்ளே எல்லோருமே குறிப்பாக தென்னிலங்கை சார்ந்து ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லப்படுகிற ராஜபக்சக்களின் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் களமிறங்கலாம் என்றும் இப்படியாக கருத்துக்கள் பேசப்படுகின்ற போது யாருக்கு தமிழர்களுடைய ஆதரவு என்ற நிலைப்பாடு இருந்து கொண்டிருந்தது, அல்லது யாருக்கு தமிழர்கள் ஆதரவை வழங்கப் போகின்றார்கள், அவர்கள்தான் ஜனாதிபதியாக வரலாம் என்ற அடிப்படையிலே பலர் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது, இப்போது தமிழ் மக்களுடைய ஒரு எண்ணம் அல்லது இலங்கை தமிழ் மக்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கின்ற விடயம் அல்லது பல நாட்களாக இது எண்ணத்திலே உதித்த ஒரு விடயம்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை, பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான திட்டம் என்ற அடிப்படையிலே பல கட்சிகள் பேசிக் கொண்டிருந்தது. குறிப்பாக இந்த விடயத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தான் இந்த விடயத்தை அதிகமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எனவே இதற்குள்ளே 5 கட்சிகள் இருக்கின்றது. ஒன்று EPRLF, அதே போன்று டெலோ, அதே போன்று புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி என்று இப்படி 5 கட்சிகள் இருக்கின்றன. இந்த 5 கட்சிகளும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கலாம் என்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த விடயத்தை தமிழ் மக்களுடைய ஏக அபிமானங்களை பெற்றுள்ள தமிழ் மக்களுடைய அதிகமான வாக்குகளை தமிழ் மக்களுடைய மனம் கவர்ந்த கட்சி என்று சொல்லப்படுகிறது தமிழரசு கட்சி, பாரம்பரியமாக இருக்கிற தமிழரசு கட்சி அவர்களிடம் கொண்டு சென்று அவர்கள் மூலமும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தமிழரசு கட்சி இணைந்து ஏனைய தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளையும் இணைத்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி அவரை மக்கள் மயப்படுத்தி அவருக்கு எல்லா தமிழ் மக்களுடைய வாக்குகளையும் அளிக்கலாம் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போது இப்போது இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு எல்லோருக்குமே தெரியும். இரண்டு நிலையாக இருக்கின்றார்கள். ஸ்ரீதரன் அவர்கள், அவருடைய அணி சார்ந்தவர்கள், இந்த குறிப்பாக இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அதிகமானவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வழங்குகின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு பகுதி சுமந்திரன் அணி என்று சொல்லப்படுகின்ற பகுதி இப்போது இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையிலே யாருக்கான ஆதரவு என்று அவர்கள் குறிப்பிடவில்லை. மாறாக சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி இந்த தென்னிலங்கையிலே, அதாவது இந்த பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற விடயம் ஜனாதிபதி தேர்தலிலே இந்த மஹிந்த தரப்பை வெற்றி பெற வைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கப் போகின்ற என்று அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்படியான இழுபறி நிலையில் இருக்கின்ற போது அது மாத்திரமல்லாமல் இதிலே கொஞ்சம் துரிதமாக இயங்கிக் கொண்டிருந்தார் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள். இப்போது அவருக்கும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கும் இடையிலே கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், சி.வி. விக்னேஸ்வரன் இதற்கு முதல் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்துவிட்டு திடீரென இப்போது மாறி பொது வேட்பாளர் விடயத்திற்கு வந்திருக்கின்றார். இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அவர்கள் கூற ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு சமூக வலைத்தளமாக இருக்கின்ற ஜப்னா கலரி என்ற சமூக வலைத்தளத்திற்கு இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற ஒரு கட்சியான புளொட்டினுடைய தலைவராக இருக்கின்ற தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றை வழங்கியிருந்தார். செவி ஒன்றை வழங்குகின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது கொஞ்சம் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரே அதை கைவிடப் போகின்றார்களா என்ற ஒரு எண்ணத்தை எழ வைக்கின்றது. காரணம் என்னென்னு பார்க்கின்ற போது சித்தார்த்தன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் நாங்கள் தான் இப்போது முதலிலே பேச ஆரம்பித்தோம் கட்சிக்குள்ளே, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர். எனவே இந்த பொது வேட்பாளர் விடயத்தை நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்போடும் சேர்ந்தும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது அந்த நிலைப்பாடானது கொஞ்சம் கை நழுவி செல்கின்ற நிலையிலே காணப்படுகின்றது. காரணம் என்னோடு பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் வரையிலான வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் இருக்கின்றது. ஆனால் அந்த பொது வேட்பாளருக்கு குறைந்தது ஒரு 6 லட்சம் வாக்குகளையாவது நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இது தமிழ் மக்களுடைய ஒரு ஆதரவை பெற்று அல்லது தமிழ் மக்கள் ஒருமித்த நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை காட்ட முடியும். ஆனால் அதை பெற்றுக் கொடுக்க முடியாது போகின்ற போது இது தோல்வியாக போகும். எனவே இதற்கு அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வர வேண்டும். அப்படி இணைந்து வராவிட்டால் இது தோல்வியாக முடியும். எனவே இது சாத்தியப்பாடான விடயம் தானா என்பதை அவர் ஒருமுறை பரிசீலித்து பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். ஆனால் இதற்கு முதல் அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தான் பொது வேட்பாளர் என்ற விடயமானது உறுதியான விடயம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது அவருடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கேவுக்கு, அதாவது இப்போது இருக்கின்ற அந்த 3 பேரிலே போட்டியாளர்களிலே ரணில் விக்ரமசிங்கே தமிழ் மக்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர் அல்லது ஏதோ ஒரு கொஞ்சமாவது தரக்கூடியவர் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அந்த ஊடக சந்திப்பிலே. எனவே அவருடைய கருத்துப்படி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு ஒருவேளை இருக்கின்றதோ என்ற எண்ணம் எழ வைக்கின்றது. ஆனாலும் அவர் அதை உறுதிப்பட கூறவில்லை. மாறாக பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தாங்கள் நிராகரிக்கவில்லை, மாறாக அதை இன்னும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இப்போது கை நழுவி சென்று விட்டது என்றே முற்றுமுழுதாக சொல்கின்ற நிலைக்கு வந்துவிட்டது. காரணம், இந்த பொது வேட்பாளர் என்ற நிலையை ஏனைய கட்சிகள் முன்னெடுத்து செல்லவில்லை என்பதுதான். அதாவது இதை குறிப்பிட்ட கட்சிகளை முன்னெடுத்து செல்லவில்லை, ஏனைய கட்சிகளும் இதற்கு ஆதரவை வழங்குமா என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தலை புறக்கணிக்கின்ற விடயத்தில் இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி 2-3 நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஏனைய கட்சிகள் கிழக்கை பார்க்கின்ற போது கிழக்கிலே இருக்கின்ற பல கட்சிகள் இதற்கு ஆதரவு வழங்காது என்று தெரிகின்றது. ஏனென்றால் கருணாவினுடைய கட்சி, பிள்ளையானுடைய கட்சி, அதே போன்று வியாழேந்திரன் சார்ந்தவர்கள் எல்லாம் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு தான் வாக்கை அளிக்கப் போகின்றார்கள். முஸ்லிம்களுடைய வாக்கு எங்கே செல்ல போகின்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். காரணம், ராவ் ஹக்கீம் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது சஜித்தோடு இருக்கின்றார்கள். அவர்கள் ரணில் விக்ரமசிங்க பால் தாவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இப்படியான நிலைப்பாடு இருக்கின்ற போதுதான் இப்போது திடீரென ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் 30ஆம் தேதி இந்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன விடயம்னு பார்க்கின்ற போது வவுனியாவிலே தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் அமைப்புகள் பல ஒன்று கூடியிருக்கின்றன. கிட்டத்தட்ட 40-50 வரையிலான அமைப்புகள் அதிலே கலந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலே 50 வரையிலான அமைப்புகள் என்று பார்க்கின்ற போது உண்மையிலே ஒரு பெரிய தொகை இந்த விடயத்திற்காக ஒன்று கூடியிருக்கின்றார்கள். 50 வரையிலான அமைப்புகள் ஒன்று கூடியதாக சொல்லப்படுகின்றது. இந்த விடயத்திலே நிலாந்தன் அவர்களுடைய தலைமையிலே தான், அதாவது இந்த அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் அவர்களுடைய தலைமையிலே தான் இடம்பெற்றதாக ஊடகங்கள் வாயிலாக வந்திருந்த செய்தி. இதிலே மிக முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தினுடைய பேராயராக இருக்கின்ற நோயல் ஆண்டகை, அதே போன்று வேலன் சுவாமி அடிகளார் என எல்லோருமே மிகப்பெரிய மத தலைவர்கள், அதே போன்று பல சிவில் சமூக அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், அதே போன்று பல்கலைக்கழக அமைப்புகள், பல்கலைக்கழக ஆசிரியர் அமைப்புகள், இதே போன்று இன்னும் பல அமைப்புகள் இதிலே கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் மிக முக்கியமான மத அமைப்புகள் எல்லாம் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தமிழ் மக்கள் மயப்படுத்தப்பட்ட பல சிவில் சமூக அமைப்புகள் இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிட்ட விடயமானது பொது வேட்பாளரை இறக்குவதற்கான பரிந்துரைகள் அல்லது பொது வேட்பாளரை களமிறக்குவது சார்ந்து அங்கே பேசியிருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த சிவில் சமூக அமைப்புகளை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சித்தார்த்தன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். பலருடைய ஐயமாக இருந்த விடயம், அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அரசியல் கட்சிகள் இந்த பொது வேட்பாளரை களமிறக்கலாமா வேண்டாமா என்பதிலே ஒரு ஐயம் இருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அத்தனை சிவில் சமூக அமைப்புகளும் எங்களின் பின்னால் வருமா, ஒரு கட்சி சொல்கின்ற போது பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது சிவில் சமூக அமைப்புகள் எங்கள் பின்னால் வருமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. இதைத்தான் சித்தார்த்தன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். காரணம், நாங்கள் மாத்திரம் முடிவெடுத்தால் போதாது, சிவில் சமூக அமைப்புகள் ஏனைய கட்சிகளும் முடிவெடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் இப்போது கூடி ஒரு முடிவெடுத்திருக்கின்றது பொது வேட்பாளர் என்ற நிலை. நேற்றைய தினம் வவுனியாவில் இந்த கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும், அந்த நிலைப்பாட்டை அவர்கள் யார் பொது வேட்பாளர் என்று இன்னும் முடிவு செய்யவில்லை. மாறாக அதை இப்போது ஏனைய அரசியல் கட்சிகள் பால் கொண்டு பேசுவதற்கு இப்போது முயற்சித்து வருகின்றார்கள். எனவே இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இப்போது ரணில் பக்கம் தாவுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அதை யாருமே மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அந்த விடயத்தை, பொது வேட்பாளர் விடயத்தை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் இந்த சிவில் சமூக அமைப்புகள். இனி சிவில் சமூக அமைப்புகளை சாட்டுவதை இவர்கள் நிறுத்தி விடுவார்கள். காரணம், சிவில் சமூக அமைப்புகள் இதற்கு ஒத்து வருமா என்று அவர்களுடைய ஐயம் இதிலே தெளிவாகிவிட்டது. காரணம், சிவில் சமூக அமைப்புகள் இதற்கு ஆதரவு நிலையில் இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழர்கள் சார்ந்த கல்வி சமூகமும் இதற்கு, அதாவது பேராசிரியர்கள் பலர் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதைத்தான் சொல்லியிருந்தேன். யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருக்கின்ற ரகுராம் ஆசிரியர் கூட இதற்கு கடும் தன்னுடைய ஆதரவை வழங்கியிருந்தார். அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் துறையினுடைய ஆசிரியராக இருக்கின்ற பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள் கூட இந்த விடயத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். எனவே இதற்கு பல கல்வி சமூகங்கள் தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை பொது வேட்பாளர் விடயத்திற்கு தெரிவித்து வருகின்ற போது இப்போது கட்சிகள் தான் கொஞ்சம் ஒரு சிலர் அதிலிருந்து நழுவி செல்கின்ற தன்மை காணப்படுகின்றது. எனவே இப்போது வடக்கிலே இந்த விடயமானது கொஞ்சம் அதிகமாக பேசப்படுகின்றது. குறிப்பாக கிழக்கிலும் இந்த விடயம் இப்போது பரந்து விரிந்து செல்கின்றது. பொது வேட்பாளரை தமிழ் மக்கள் மத்தியிலே களமிறக்குவது எனவே மக்களுடைய எண்ணமாகவும் இது இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் வவுனியாவிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தினுடைய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. இதிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினுடைய வவுனியா மாவட்ட தலைவி அவர்கள் குறிப்பிட்ட விடயம், அந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் குறிப்பிட்ட விடயமானது பொது வேட்பாளரை களமிறக்கு என்ற விடயத்தை தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இப்போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் அதிகமாக பேசப்படுகின்றது. கட்சிகள், அரசியல் கட்சிகள் தான் இதிலிருந்து நழுவி செல்ல போகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழுந்திருக்கின்றது. எனவே பொது வேட்பாளரை களமிறக்கலாம் என்ற அரசியல் கட்சிகள் தீர்மானித்து அது இந்த சிவில் சமூக அமைப்புகள் மத்தியில் கொண்டு செல்கின்ற போது எடுபடுமா, அல்லது மக்கள் மத்தியில் எடுபடுமா, அல்லது ஏனைய கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு ஐயத்திலே தான் இதை கொஞ்சம் பேசுபொருளாக மாற்றாமல் வெறுமனே பேச்சோடு நிறுத்திவிட்டார்கள். இதற்கென்ற ஒரு வடிவம் கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது சிவில் சமூக அமைப்புகள் இதற்கு தயாராக இருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள் தயாராக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகள் இதற்கு தயாராக இருக்கின்றது. தமிழர்கள் சார்ந்த சிவில் சமூக அமைப்புகள் இது வடக்கு மாத்திரமல்ல, கிழக்கை சேர்ந்தவர்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தினுடைய பேராயரை கூட சொல்லிக் கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை இந்த கட்சிகளும் சரியான முறையிலே தங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த விடயத்தை சுமூகமாக கொண்டு சென்று மக்களுடைய ஆதரவை பெறக்கூடிய ஒருவரை நிறுத்தி அங்கே பொது வேட்பாளராக களமிறக்கி யாரும் வெற்றி பெற முடியாதுதான். பொது வேட்பாளரை களமிறக்குவதன் மூலம் எங்களுடைய மிஞ்சி மிஞ்சி போனால் அவருக்கு ஒரு 10 லட்சம் வாக்குகளை கூட பெற்றுக் கொடுக்கின்ற போது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளரை களமிறக்கினால் யாருக்கும் வெற்றி இல்லை என்று தெரியும், தமிழர்களுக்கு வெற்றி இல்லை என்று தெரியும். ஆனால் ஒரு 10 லட்சம் என்ன 5-6 லட்சம் வாக்குகளை அவருக்கு பெற்றுக் கொடுக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் செல்லலாம். தமிழர்கள் இன்றும் இதே ஒரே நிலைப்பாட்டோடு தான் இருக்கின்றார்கள், ஒரே எண்ணத்தோடு தான் இருக்கின்றார்கள், தேசிய உணர்வோடு தான் இருக்கின்றார்கள் என்பதை உலக நாடுகளுக்கும் தென்னிலங்கைக்கும் எடுத்துச் சொல்வதற்கான வாய்ப்பாக இது அமையும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. தோல்வியிலும் வெற்றி காணலாம் என்பதைத்தான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை தகுந்த முறையிலே முன்னெடுத்து சென்று திட்ட வரைவுகளோடு இதை நடைமுறைப்படுத்துகின்ற போது வெற்றி கிடைக்கும். ஆனால் இதை ஒரு ஐயத்தோடு முடியுமா முடியுமா என்ற ஒரு எண்ணத்தோடு செய்கின்ற போது முடியாதுதான் போகும். எனவே முடியும் என்று களமிறங்கினால் எந்த விடயத்தையும் முடித்து காட்டலாம் என்பதுதான் இன்று வரலாறாக மாறி நிற்கின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை சரியான விதத்திலே அணுகி சரியான விதத்திலே கொண்டு செல்கின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு போட்டியான ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்க முடியும் என்பது உறுதியான விடயம். அது மாத்திரமல்லாமல் அடுத்த அடுத்த தேர்தல்களிலே எங்களுடைய வாக்கு வீதத்தை கண்டு அவர்களுக்கு அச்சம் ஏற்படும், தென்னிலங்கை சார்ந்தவர்களுக்கு அச்சம் ஏற்படும். காரணம், அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த விடயம் பிரதிபலிக்கும். அடுத்தடுத்த தேர்தல்களிலே எங்களிடம் பேரம் பேசுவதற்கு வருவார்கள். காரணம், நாங்கள் ஒருமித்த நிலைப்பாட்டோடு தமிழ் மக்கள் எப்படி இந்த 2005 2006 கால பகுதியிலே தமிழ் மக்களுடைய ஒருமித்த நிலைப்பாட்டோடு இருந்து அந்த ஒரு தலைமையின் கீழ் இருந்து அவர்களுடைய பேரம் பேசுகின்ற சக்தியாக இருந்தார்களோ அந்த நிலைப்பாட்டை உருவாக்குகின்ற போது ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதை இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுமா, அல்லது நிராகரிப்பு தான் சாத்தியமா, அல்லது பொது வேட்பாளர் சாத்தியமா, அல்லது எதுவுமே இல்லாமல் ரணிலா அல்லது இந்த அனுரவா என்ற நிலைப்பாடா அல்லது சஜித்தா என்பதற்கு சென்று விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் தமிழ் மக்களுடைய நன்மை கருதி முடிவுகளை எடுத்தால் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.